பாமகவில் ராமதாஸ் அன்புமணிக்கான மோதல் இன்னும் முடிவுக்கு வராத பட்சத்தில் பல்வேறு முக்கிய புள்ளிகள் பாமக கட்சி மீது அதிருப்தியடைந்து திமுகவில் இணைந்து வருவது ஒட்டுமொத்த பாமக தொண்டர்களையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. அதாவது ராமதாசுடன் மூன்று தீய சக்திகள் இருப்பதாக அன்புமணி விமர்சித்திருந்த நிலையில் thilagabama குறித்து ராமதாஸ் தரப்பு விமர்சித்துள்ளது. அந்த வகையில் விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் தனியார் திருமண மண்டபத்தில் ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மத்திய மாவட்ட செயலாளர் டேனியல் தலைமை வகித்தார். அதேபோல் பாமக நிறுவனர் ராமதாசால் நியமிக்கப்பட்ட பொதுச் செயலாளர் முரளி சங்கர், பொருளாளர் சையத் மன்சூர் உசேன் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளர் முரளி சங்கர் பேசும்போது, முப்பத்தி ஆறு ஆண்டு காலமாக தமிழகத்தில் மிகவும் சிறுபான்மை சமூகமான பழங்குடியினத்தைச் சேர்ந்த என்னை பொதுச் செயலாளராக்கிய மருத்துவர் ராமதாசுக்கு நன்றி. மேலும் முன்னாள் பொருளாளர் thilagabama பேசிய ஆடியோவில் ஐயாவை வைத்துக் கொண்டு எப்படி கட்சி நடத்த முடியும் என கூறியதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மூத்த நிர்வாகிகளையும் thilagabama தரக்குறைவாக நடத்தியதால் கட்சி நிர்வாகிகள் பலர் ஒதுங்கியே இருந்தார்கள். தற்போது மீண்டும் தீவிரமாக பணியாற்றுகிறார்கள். ராமதாஸை விட்டு விலகியது போல் thilagabama அன்புமணியை விட்டு விலகுவதுதான் அவருக்கும் கட்சிக்கும் நல்லது. பாமக நிறுவனர் ராமதாஸிடம் அனைத்து அதிகாரங்களும் இருக்கின்றன. குறிப்பாக பழங்குடியினத்தைச் சேர்ந்தவரை பொதுச் செயலாளராக நியமித்துள்ளதை இலந்தை பழம் விற்பவர்களுக்கு பதவி என அன்புமணி கூறுவது தவறு. ராமதாஸ் மிகவும் நிதானமாகவும் தெளிவாகவும் முடிவுகளை எடுக்கிறார். அதேபோல் வெற்றி கூட்டணியை விரைவில் அறிவிப்பார். விரைவில் பாமக மாநில பொதுக்கூட்டம் நடைபெறும். அதற்கு முன்பு உட்கட்சி பிரச்சினைக்கு சுமூக தீர்வு ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தலை பாமக ஒரே அணியாக எதிர்கொள்ளும் என்றும் தெரிவித்தார். மேலும் இந்த நிலையில் பாமக சமூக ஊடக பிரிவு கூட்டத்தில் நேற்று முன்தினம் அன்புமணி பேசும்போது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் ராமதாஸ் கூடிதான் பாஜகவுடன் கூட்டணி பேசினேன். விசிகாவிற்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் ராமதாஸ் மீது திடீர் பாசம் ஏன்? இதெல்லாம் திமுகவின் சூழ்ச்சி. மேலும் திமுக தான் பாமகவின் எதிரி. திமுகவிற்கு எதிராக பிரச்சாரம் செய்யுங்கள். தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகைக்கு தற்போது ராமதாஸ் மீது திடீர் பாசம் ஏற்பட்டுள்ளது. என்றைக்காவது ஒரு நாள் ராமதாஸை விசிக தலைவர் திருமாவளவன் புகழ்ந்து பேசியுள்ளாரா? தற்போது ஏன் புகழ்ந்து பேசுகிறார்? மேலும் விசிகாவின் வன்னியரசு ரவிக்குமார் சிந்தனை செல்வனுக்கு ராமதாஸ் மீது திடீர் பாசம் ஏற்பட்டுள்ளது. சி வி சண்முகம் தைலாபுரம் வருகை குறித்து நான் கேட்டபோது அவர் பத்திரிகை வைத்திருப்பதாக வந்தார் என ராமதாஸ் கூறினார். அதேபோல் ஐயா தற்போது ஐயாவாக இல்லை. அவருடன் இருக்கும் மூன்று பேர் சுய லாபத்திற்கு அவரை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளாக அவர் வயது முதிர்வின் காரணமாக குழந்தையாக மாறிவிட்டார் என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார். இதற்கு பதிலடியாக எம்எல்ஏ அருள் கூறும்போது, அன்புமணி ராமதாஸை சுற்றி எத்தனை தீய சக்திகள் உள்ளன என்பதை நான் பட்டியலிடட்டுமா?
தெருவோரத்தில் இலந்தை பழம் விற்பனை செய்வோர் என்ன அவருக்கு கேவலமா, பாட்டாளியை அவமானப்படுத்தாதீர் என விமர்சித்துள்ளார். இந்த நிலையில்தான் பாமக கட்சியில் அன்புமணி ராமதாஸ் இடையான மோதல் இன்னும் முடிவுக்கு வராத மன வருத்தத்தில் இருந்த thilagabama இந்த பாமக கட்சியே வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து திமுகவில் இணைய உள்ளார். அதேபோல் இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.